பனைமரம் மிகவும் சிறப்பான அற்புத பயன்களை கொண்ட ஒரு மரமாகும். அதன் ஒவ்வொரு பாகமும் மனிதர்களுக்கு பல வகைகளில் பயன்படக்கூடியது. தமிழர்கள் வாழும் பகுதிகளில் அதிகமாக வளரும் panaimarathin sirappugal மற்றும் பயன்பாடுகள் இங்கு காண்போம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரமாகும். இது தமிழகத்தின் பெருமைகளுள் ஒன்று. பனைமரத்தின் குருத்தோலை, சாரை ஓலை போன்ற பகுதிகள் தோரணம் கட்டவும், கூடை முடையவும், பாய் பின்னவும், பச்சை மட்டை வேலி அமைக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. பனை ஓலைகள் கூரை வேயவும், பல்வேறு கைவினைப் பொருட்கள் தயாரிக்கவும் உதவுகின்றன. பனங்காய், பனம்பழம், பனங்கொட்டை, பனங்கிழங்கு போன்றவை உடலுக்கு நன்மை பயக்கும் உணவுப் பொருட்களை வழங்குகின்றன. பனங்கிழங்கு வயிற்றுப்புண்கள் மற்றும் குடல் பிரச்சனைகளை குணப்படுத்தும். பனைமரத்தை கற்பக விருட்சம் என்றும் அழைத்து மதிப்பிடுகின்றனர். இது 100 அடி உயரம் வரை வளர்ந்து 100 ஆண்டுகள் வாழும் வல்லமை கொண்டது. பனைமரத்தின் வேர் மண்ணரிப்பை தடுத்து நிலத்தடி நீரை சேமிக்கும் இயற்கை சக்தியையும் கொண்டுள்ளது. ஒரே மரத்தில் முக்காலி, பால், பாசனம், உணவு, மரச்சட்டங்கள், கூரை பொருட்கள், கைவினைப் பொருட்கள் என 12 வகையான பயன்பாடுகள் உள்ளன. பனைமரத்தின் மருத்துவ நன்மைகள். பனைப்பழங்கள் செரிமானத்தை மேம்படுத்தி அஜீரணத்தை குறைக்க உதவுகின்றன. வயிறு தொடர்பான வியாதிகளை குணப்படுத்தும் அதன் சக்தி குறிப்பிடத்தக்கது. பனை விதைகள் பாலுடன் சேர்த்து உண்ணும்போது விக்கலை ஹிக்கோப்பஸ் நீக்கும். பனைப்பழங்கள் உடல் வெப்பநிலையை தணித்து குளிர் தரும். குறிப்பாக கோடை காலங்களில் உடல் சோர்வை குறைக்கும். பனைப்பழங்கள் இரத்தம் மற்றும் சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகின்றன. டைபாய்டு காய்ச்சல், நீர்க்கோவை போன்ற நோய்களுக்கு பனைமரப் பொருட்கள் சிகிச்சையளிக்கும். பனைநீர் வியர்க்குருவை குறைக்கும் மற்றும் சில தோல் பிரச்சனைகளையும் குணப்படுத்தும். இதனாலே பனைமரம் தமிழ் மக்கள் வாழ்விலும் மரபிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது.